Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. நம்பி கேள் என் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதுதான் நடக்கும். வாழ்க்கையை எவ்வளவு நம்பிக்கையோடு முயற்சி செய்தாலும் ஏன் என்னால் வெற்றி அடைய முடியவில்லை என்பதுதானே உன்னுடைய கேள்வி. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே, நீ என்ன நினைக்கிறாய் என்பதே முக்கியம். ஆகவே உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதையே தைரியமாக செய் என் செல்லமே. கடந்த கால அனுபவங்களை நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. முடிந்தது முடிந்தவையாகவே இருக்கட்டும். நீ கற்ற பாடங்களை அனுபவங்களை மனதில் கொண்டு எதையும் தீர யோசித்து செய். இலக்கில்லாத வாழ்க்கை என்பது அச்சாணி இல்லாத வண்டிக்கு சமம். ஆகவே உன்னுடைய இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்காது. ஆகவே உன் பயணம் எதை நோக்கி என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. இலக்கின் மீது விடாப்பிடியான பற்றுடன் இரு என் செல்லமே. உன்னையோ உனது இலக்கையோ ஒருபோதும் குறைத்து மதிப்பிட வேண்டாம். முடியுமா என்ற கேள்வியும் கேட்காதே. ஏனென்றால் உன்னால் முடியும் என்பதை முதலில் நம்பு. எல்லாம் தெரியும் என்ற மமதையிலும் இருக்காதே. தெரியாது என்ற ஏக்கமும் கொள்ளாதே. எதையும் என்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்ற தன்னம்பிக்கையை எடுத்துக்கொள். மனம் தளராதே என் செல்லமே. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறு போன தவறாக போன செயல்களை அனுபவமாக எடுத்துக்கொண்டு தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. ஆகவே சிக்கல்கள் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் தைரியமாக எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொள் என் செல்லமே. ஏனென்றால் பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்று பல துயரங்களை அனுபவித்து வருகிறார்கள். ஆம், ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்துதானே இந்த சாயப்பாவே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வகாலம் என்னை விடாமல் பூஜித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னை வழி நடத்தும் ஆசான் நான் தான். விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி என்று மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனே பலிக்க வேண்டும் என்று நினைப்பது. வாழ்வில் போராட்டங்கள் எதற்கு என்றே சிந்தித்துள்ளாயா அல்லது யோசித்துள்ளாயா? அப்படி நீ யோசிக்கும் போது உன் மனமும் யுத்தியும் என்னவென்று உணர்ந்துள்ளாயா?
அது என்ன சொன்னது என்று நீ உணர்ந்துள்ளாயா? சாயப்பா, என் வாழ்வில் போராட்டங்களை தாண்டி வரவே என்னை திக்குமுக்காட செய்கிறது. இதில் போராட்டத்திற்கான காரணத்தை எப்படி உணர்வது என்று நீ புலம்புவது எனக்கு நன்றாக தெரிகிறது. கழுத்து வரை பிரச்சனை இருக்கும்போது அதற்கு என் கவனம் எப்படி செல்லும் என்று தானே கேட்கிறாய். நீ ஒன்று கேள்விப்பட்டுள்ளாயா? ஆரம்பம் எதுவோ முடிவும் அங்கேதான் அமர்ந்திருக்கும். புரியவில்லையா என் செல்ல பிள்ளைக்கு? உன் போராட்டத்தின் நுனி உன் சாயப்பாவின் கையில் சூழ்ந்துள்ளதால் விரைவில் இதிலிருந்து வெளியே வரப்போகிறாய். இப்பொழுது உனக்கு முகம் மலர்ச்சி அடைகிறாய் தானே? ஏனென்றால் ஏற்ற காலத்தில் எல்லாமே சுபமாக சுலபமாக முடியும். அதோடு உனக்கான மங்கள செய்தி ஒன்று உன் செவியில் கேட்கப் போகிறது. உன் மனக்கவலையை தீர்த்து உன்னை நிம்மதியாகவும் உன் சந்ததியை வளமாகவும் வாழ வைக்கப் போகிறேன் உன் சாயப்பா. இந்த அழகான காலை வேளையில் உனது கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போராட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு வருகிறது என்று உன் சாயப்பா ஆணித்தரமாகவும் உத்தரவாகவும் உனக்கு நம்பிக்கையை அளித்து சொல்கிறேன். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானது நிச்சயமாக நடக்கும். உன் சாயப்பாவை நம்பு. பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்கப் போகிறேன். சிறிது நேரம் உன் கண்களை மூடிக்கொண்டு மனதை அமைதியாக்கு. நான் உன் பிரச்சனைக்கு தீர்வு தரப்போவதை நிச்சயம் உன்னால் உணர முடியும். உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய குழந்தைகளையும் ஏன் கையில் தாங்கி உள்ளேன்? எதை நான் உன் கையில் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அதை நிச்சயமாக உனக்கு கண்டிப்பாக கையில் கொடுப்பேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அதை யாது யார் எதிர்த்தாலும் நிச்சயமாக தடுக்க முடியாது. உனக்கானது என் கையில் உள்ளது என் செல்லமே, உனக்கானது என் கையில் உள்ளது. அதை நானே தக்க நேரத்தில் நிச்சயமாக உனக்கு தருவேன். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கச் செய்து சாயப்பா உன்னை நிச்சயமாக பாதுகாப்பேன். யாராவது உன்னிடம் வந்து உதவி கேட்டால் கொடுப்பதற்கு சிறிதுதானே உள்ளது என்று கொடுக்க தயங்காதே. ஏனென்றால் உனக்கு சிறியதாக தெரிவது இழந்தவனுக்கு அது பெரியதாக தெரியும். ஆகவே உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது. கண்டதையும் போட்டு குழப்பாமல் அதை வெளியே கொண்டு வா என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் யாரும் எதையும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. திறமைகள்தான் அவர்களை மாற்றுகிறது. அதே நேரத்தில் தோற்றுப்போ, தவறு இல்லை. ஆனால் தோற்றாலும், எத்தனை முறை தோற்றாலும் இனி நீ வீழ்ந்து விட மாட்டாய். எழுந்து முன்னேறி சென்று உன்னுடைய உன்னுடைய இலக்கை நோக்கி முன்னேறி செல். உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் இந்த சாயப்பாவை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் உன் சாயப்பா கைவிட மாட்டேன். உன் கண்ணீரை துடைத்துக்கொள். மற்றவர்கள் உன்னை எதை புகுத்தினாலும் கவலைப்படாதே. உன்னுடன் இருப்பது நான் தானே. என்னை மீறி யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்பதை மட்டும் உன் மனதில் ஆழமாக பதித்து வை.
நீ யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணவில்லை, அது எனக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் நீ நடக்காததே நினைத்து புலம்புவேன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். மற்றவர்களும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும். நடந்ததை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் தப்பு உன்மேல் இல்லையே. கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை புரிந்து கொள்வார்கள். ஒன்று ஒன்று சொல்லட்டுமா? உனக்கு எது கிடைக்கணும்னு இருக்கோ அது நிச்சயமாக நடக்க வேண்டிய நேரத்தில், நடக்கக்கூடிய காலத்தில் சரியாக உனக்கு நடக்கும். சரியாக உன் கையில் வந்து கிடைக்கும். நான் சொல்வது சரிதானே? ஆம் செல்லமே, என் செல்ல பிள்ளையான நீ கண்ணை துடைத்துக்கொள். கலங்க வேண்டாம், புலம்ப வேண்டாம், பதற்றப்பட வேண்டாம். நீ நல்லதுதான் பண்ணினாய். நீ நல்லது பண்ணும்போது நல்லது மட்டும்தான் உனக்கு நடக்கும். எந்திரி, உன்னுடைய முகத்தை கழுவி விட்டு என் நாமம் கூறி என்னை நினைத்து என் நாமத்தை கூறு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை கூறினால் உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும். உன் மனதிற்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். ஆம், நீ மற்றவர்களை குழப்பம் குழப்பம் என்ற எண்ணத்தில் நீ யாரையும் குழப்ப வேண்டாம். அது உன்னிடத்தில் நிச்சயமாக திருப்பி அதே குழப்பம் உன்னிடத்தில் வந்து சேர்ந்துவிடும். ஆகவே நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆகவே மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய் என்று சொன்னவுடன் என் செல்ல பிள்ளையின் முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கிறேன். அதில் உன் சாயப்பா முகம் மலர்கிறேன், பெருமை கொள்கிறேன், கண்ணீர் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறேன். கண்டிப்பாக வாழ்வாய். ஆம் செல்லமே, உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. நீ ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். இனி நடக்கப் போவதை மட்டும் பார். ஆம், அழகிய நாட்களாகத்தான் இருக்கும். நீ என்மேல் வைத்த நம்பிக்கையின் பலனாக நீ கேட்ட கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றப் போகிறேன். ஆம் செல்லமே, உன் வீட்டில் விரைவில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. நீ விரும்பிய வேலை நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். வாழையடி வாழை போல் குலை குளம் தள்ளை குளம் தழைத்தோங்க செய்வேன். உனக்கான புதிய புது விடியல் வந்துவிட்டது. நீ நினைத்தது எல்லாம் நிச்சயம் நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.